பிதாவுக்கும் சுதனுக்கும் இஸ்பிரீத்து சாந்துவுக்கும் மகிமை உண்டாவதாக. ஆதியிலே இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமீன்.
நவம்பர் 26. உத்தரிக்கிற ஆத்துமாக்களுக்கு உதவி சகாயம் பண்ணுகிற நாலாம் வழி என்ன என்பது பற்றி தியானிப்போம். திருச்சபையினுடைய பலன்களை பெறுவது உத்தரிக்கிற ஆத்துமாக்களுக்கு உதவி சகாயம் பண்ண எளிதுமாய் நித்தியமுமாய் விசேஷமுமாய் இருக்கிற வழியாகையால் இந்த பலன்களை குறித்து இன்று தினத்தில் இன்னும் தியானிக்க கடவோம். பலனுள்ள ஜெபங்கள் கணக்கில் அடங்காமல் இருக்கிறதுனாலே அவைகள் எல்லாவற்றையும் விவரித்து காண்பிக்க முடியாது. அப்பேற்பட்ட ஜெபங்களை தக்க பிரகாரமாய் செபித்தால் அவைகளுக்குண்டான பலன்களை பெற்றுக்கொள்ளலாம் என்பது சரியே. அந்த பற்பல ஜெபங்களையல்லாமல் பலனுள்ள முறைமைகளும் அநேகமுண்டு, பலனுள்ள சபைகளும் அநேகமுண்டு, பலனுள்ள ஜெபமாலைகளும் அநேகமுண்டு, பலனுள்ள நற்கிருத்தியங்களும் அநேகமுண்டு. இவையெல்லாம் மிகவும் நல்லதாயினும் வெகு பிரயோஜனமுள்ளதாயினும் இவைகளை இவ்விடத்தில் முற்றிலும் வெளிப்படுத்துவது கூடாத காரியம் என்கிறதுனாலே விசேஷமானவைகளை மாத்திரமே காட்டுவோம். முதலாவது, பலனுள்ள முறைமைகள் அநேகம் உண்டென்று அறிவோம். அதாவது தியானம் பண்ணுதல், ஞான ஒடுக்கம் செய்தல், நவநாள் ஜெபங்களை அனுசரித்தல், தேவமாதாவினுடையவும் ஜூசையப்பருடையவும் வணக்க மாதத்தை கொண்டாடுதல், சிலுவை பாதை ஜெபித்தல், இது முதலானவைகளேயாம். இந்த சுகிர்த முறைமைகளுக்குள்ளே சிலுவை பாதையானது அதிக பலனுள்ளதாகையால் உத்தரிக்கிற ஆத்துமாக்களுக்கு அதனாலே அதிக உதவி சகாயம் கிடைக்கும் என்கிறதற்கு சந்தேகமில்லை. சிலுவை பாதை ஜெபிக்கிற தேவ பக்தியும் தேவ சிநேகமும் பாவத்தின் பேரிலே மெய்யான மனஸ்தாபமும் சேசுநாதருடைய திவ்ய இருதயத்தின் பேரில் உருக்கமான பற்றுதலும் இது முதலான சுகிர்த நன்மைகளும் பெறுவிக்கிறதற்கு எவ்வளவு நல்ல வழி என்று இப்போது காண்பிக்க தேவையில்லையானால் சிலுவை பாதை மூலமாய் அடையக்கூடுமான ஞான பலன்களையும் உன்னதமான நன்மைகளையும் எளிதாய் பெற்றுக்கொள்ளலாம் என்று ஒப்புவிக்க வேண்டியதான காரியம்தான். சிலுவை பாதையை மூன்று வகையாய் செபிக்கக்கூடும். முதலாவது, சிலுவை பாதையின் 14 ஸ்தலங்கள் தக்க விதமாய் ஸ்தாபிக்கப்பட்ட கோவில்களிலே பிரசித்தமாய் அந்த சுகிர்த முறைமை நடக்கும்போது 14 ஸ்தலங்களிலும் சொல்லப்படுகிற தியானங்களையும் ஜபங்களையும் கூட இருந்து ஜபிக்கிறது முதல் வகையாம். இரண்டாவது, மேற் சொன்ன கோவில்களிலே ஒவ்வொருவர் தனித்தனியேயானாலும் 2-3 பேர் கூடியாகிலும் 14 ஸ்தலங்களையும் ஒழுங்காய் சேவித்து கர்த்தர் பாடுபட்ட துன்பங்களை சற்றே தியானித்து சில ஜெபங்களை செபிக்கிறது இரண்டாம் வகையாம். மூன்றாவது, சிலுவை பாதை ஸ்தாபிக்கப்படாத இடங்களிலும் அல்லது ஸ்தாபிக்கப்பட்ட இடங்களிலே யாதோர் வியாதவிக்கினத்தை முன்னிட்டு கோயிலுக்கு போகக்கூடாத காலங்களிலும் அதிகாரம் பெற்ற குருவினாலே விசேஷமாய் மந்திரிக்கப்பட்ட பாடுபட்ட சுரூபத்தை கையில் ஏந்திக் கொண்டு 14 ஸ்தலங்களுக்கு பதிலாய் பரமமண்டல மந்திரமும் பிரியதத்த மந்திரமும் 14 அர்ச்சிய சிஷ்ட திருத்துவ தோத்திர மந்திரமும் வேண்டிக் கொண்டு
சேசு கிறிஸ்துநாதருடைய 5 திருக்காயங்களை குறித்து
5 பரமமண்டல மந்திரமும் 5 பிரியதத்த மந்திரமும் 5 அர்ச்சிய சிஷ்ட திருத்துவ தோத்திர மந்திரமும் ஜெபித்துக் கொண்டு கடைசியில் அர்ச்சிய சிஷ்ட பாப்பன் அவருடைய சுகிர்த கருத்துகள் நிறைவேற பரமமண்டல மந்திரமும் பிரியதத்த மந்திரமும் ஒரு திருத்துவ மந்திரமும் ஜெபித்து பிரார்த்தித்துக் கொள்ளுகிறதே மூன்றாம் வகையாம். சிலுவை பாதையின் பலன்களை அடைய மந்தரிக்கப்பட்ட பாடுபட்ட சுரூபத்தை மற்றவர்களுக்கு விற்கவும் கொடுக்கவும் கூடாதாகையால் மேற்சொல்லிய பலன்களை அடைய அந்த சுரூபத்தை உடையவருக்கு மாத்திரம் உதவும் அல்லாமல் மற்றபடியல்ல. இந்த பலன்களை எளிதாய் அடையவும் கர்த்தர் பாடுபட்ட வர்த்தமானங்களை தியானிக்கவும் சில புஸ்தகங்களில் அந்த ஜபங்கள் அடங்கி இருப்பதினாலே அவைகளை ஒழுங்காய் அனுசரிப்பது உத்தமமாமே. ஆயினும் பலன்களை அடைய அந்த அளவு விரிவான ஜபங்களை செய்ய அவசியமில்லாமையினாலே மேற் சொன்ன சுருக்கமான 3 வகையால் அதன் பலன்களை எல்லாம் பெற்றுக்கொள்ளலாம். முன் சொன்ன ஞான நன்மைகளையும் பற்பல பலன்களையும் அடைய சிலுவை பாதை ஜெபிக்கிறவன் இஷ்ட பிரசாதத்தோட இருக்க வேண்டுமல்லாமல் பாவ சங்கீதனம் பண்ணவும் நன்மை வாங்கவும் மற்ற ஜெபங்களை செபிக்கவும் அவசியமில்லை என்று அறிய கடவீர்கள். மீண்டும் சிலுவை பாதை பலன்களை எளிதாய் பெற தக்கதாக இப்போது சொன்ன வண்ணமே பக்தியுள்ள எல்லாரும் விசேஷமான விதமாய் மந்திரிக்கப்பட்ட பாடுபட்ட சுரூபத்தை வாங்கி வைக்க வேண்டும்.
இரண்டாவது, பலனுள்ள சபைகளும் அநேகமுண்டு. சீசு கிறிஸ்து நாதருடைய திரு இருதய சபையும் தேவமாதாவின் சபையும் தேவமாதாவினுடைய திரு இருதயத்தின் சிரேஷ்ட சபையும் வியாகுல மாதா சபையும் நன்மரண சபையும் இது முதலான பல சபைகளாம். அர்ச்சிய சிஸ்டர் பிரான்சீசுக்கு சலேசியார் சொன்னதாவது, நான் எல்லா சபைகளிலும் பிரவேசிக்கிறேன், ஏனெனில் எப்பக்கத்திலும் ஞான பிரயோசனம் ஏதாகிலும் எனக்கு கிடைக்கும் என்பார். அவர் அப்படிச் சொல்லியிருந்தாலும் பொதுப்பட்ட அநேக சபைகளில் பிரவேசிக்கிறது அவ்வளவு நல்லதல்ல. ஒவ்வொருவர் தனக்கு இஷ்டமான 1-2 சபைகளில் பிரவேசித்து அதனுடைய கட்டளைகளை அனுசரித்தால் அது போதுமென்று எண்ணத்தகும். அந்தந்த சபையில் அநேக ஞான பிரயோசனம் இருப்பதும் தவிர சபையாருக்குள் அந்யோன்ய நேசமும் அந்யோன்ய உதவியும் அந்யோன்ய ஆதரவும் இது முதலான பொதுவான புண்ணிய பலன்களும் உண்டாயிருக்கிறதுனாலே அநேக சபைகளில் பிரவேசிக்கிறது நல்லதல்லமென்றாலும் எல்லோருக்கும் நன்மரணம் வேண்டியதாகையால் நன்மரணத்தை பெறுவிக்கும் நன்மரண சபையில் எல்லோரும் பிரவேசித்தால் உத்தமந்தானே. நன்மரண சபையாருக்கு அநேக பலன்களும் ஞான நன்மைகளும் இருப்பதும் தவிர செத்த சபையாருடைய ஆத்துமங்களுக்காக பூசைகளைச் செய்விக்கவும் ஜபங்களை பொழியவும் தர்மங்களை கொடுக்கவும் வேணுமென்பது இச்சபையின் கட்டளையாம். இதெல்லாம் நன்மரண ஆயத்தம் என்னும் சிறு புத்தகத்தில் விவரமாய் காணலாம்.
மூன்றாவது, பலனுள்ள உத்தரியங்களும் அநேகம் உண்டு. கர்மல் என்ற தேவமாதாவின் உத்தரியமும், வியாகுல மாதாவின் உத்தரியமும், ஜென்ம பாவமில்லாத உற்பவித்த தேவமாதாவின் நீல உத்தரியமும், சேசு கிறிஸ்துநாதருடைய திருப்பாடுகளின் சிவப்பு உத்தரியமும் இது முதலியவைகளேயாம். இப்போது நாம் சபைகளை குறித்து சொன்னது உத்தரியங்களுக்குச் செல்லும் என்கிறதுனாலே ஒவ்வொருவன் அநேக உத்தரியங்களை தரித்து கொள்ளாமல் ஒன்று இரண்டு தரித்தால் போதும் என்று எண்ணத்தகும். கர்மல் என்ற தேவமாதாவின் திரு உத்தரியத்தை தரித்து சில விசேஷ காரியங்களை செலுத்துகிறவர்கள் அநேக நாள் உத்தரிக்கிற ஸ்தலத்துக்கு போகிறதில்லை என்றும், தேவமாதாவினுடைய உறுதியான பாக்கியமானதால் எல்லாரும் இந்த உத்தரியத்தை தரித்து பக்தியோடே வைத்திருக்க வேண்டியதுதானே. மற்ற உத்தரியங்களுக்குள்ளே ஜென்ம பாவமில்லாம உற்பவித்த தேவமாதாவின் நீல உத்தரியம் அதிக பலனுள்ளது. இந்த உத்தரியத்தை தரித்திருக்கிறவர்கள் அர்ச்சியசிஷ்ட திரித்துவத்துக்கு தோத்திரமாகவும், ஜென்ம பாவமில்லாமல் உற்பவித்த தேவமாதாவுக்கு தோத்திரமாகவும், அர்ச்சியசிஷ்ட பாப்புவின் கருத்துகள் நிறைவேறவும் 6
பரமமண்டல மந்திரமும் 6 பிரியதத்த மந்திரமும் 6 அர்ச்சிய சிஷ்ட திருத்துவ தோத்திர மந்திரமும்
வேண்டிக் கொள்ளுகிற போதெல்லாம் அதிக பரிபூரண பலன்களை அடைவார்கள் என்பது நிச்சயம்தான். அதற்கு சாவான பாவமென்று இஷ்டப்பிரசாதத்தோடே இருக்க வேண்டியதல்லாதே பாவி சங்கீர்த்தனம் பண்ணவும் திவ்ய நற்கருணை வாங்கவும் மற்ற ஜபங்களை ஜெபிக்கவும் அவசியமில்லை. இந்த பலன்களையெல்லாம் உத்தரிக்கிற ஆத்துமாக்களுக்கு ஒப்பு கொடுக்கலாம் என்கிறதுனாலே அந்த ஆத்துமாக்கள் எவ்வளவு உதவி சகாயம் அடைவார்கள் என்று அறிந்து உத்தரிக்கிற ஆத்துமாக்களின் பேரில் பக்தியுள்ளவர்கள் இந்த உத்தரியத்தை தரிக்காமல் இருப்பார்களோ? நான்காவது, பலனுள்ள ஜெபமாலைகளும் அநேகம் உண்டு. 153 மணி அல்லது 53 மணி ஜெபமாலையும், வியாகுல மாதாவின் ஜெபமாலையும், சீசு கிறிஸ்து நாதருடைய திரு இரத்தத்தின் ஜெபமாலையும், அவருடைய திரு இருதய ஜெபமாலையும் இது முதலானவைகளேயாம். இந்த ஜெபமாலையெல்லாம் பலனும் பிரயோஜனம் உள்ளதாயினும் அவைகளை ஒருமித்து ஜெபிக்கிறது சிரமமான காரியம்தான். ஆனதால் இந்த ஜெபமாலைகளை அந்தந்த விசேஷ சமயத்தில் வேண்டிக் கொள்ளலாமே அல்லாமல் 53 மணி ஜெபமாலையை மாத்திரம் கூடுமான மட்டும் தினம்தோறும் ஜெபிக்க வேணும். இந்த ஜெபமாலைக்கு பல வகை பலன்கள் உண்டாயிருக்கலாம். அர்ச்சிய சிஷ்ட விரிசித்தம்மாள் பேர் கொண்ட பலன்கள் விசேஷமாக திரளான பலன்களாகையால் அதற்கு தகுந்த அதிகாரம் பெற்ற குருவினிடத்திலிருந்து 53 மணி ஜெபமாலையை ஜெபிக்கிறார்கள். அதில் வருகிற அப்போஸ்தலர்களுடைய மந்திரத்துக்கும் அந்தந்த பரமண்டல மந்திரத்துக்கும் அந்தந்த பிரியதத்த மந்திரத்துக்கும் 100 நாள் பலன் பெற்றுக்கொள்வார்கள். அதல்லாமல் வருஷ முடிவில் அநேக பரிபூரண பலன்களை பெற்றுக்கொள்ளலாம். அவ்வளவு பலனுள்ள ஜெபமாலையை வேண்டிக் கொள்கிறதே நமக்கு எவ்வளவு பிரயோஜனமும் உத்தரிக்கிற ஆத்துமாக்களுக்கு எவ்வளவு உதவி சகாயமும் வருவிக்கும் என்று அறிந்து அந்த ஜெபமாலையை அடிக்கடி ஜபிப்பது நல்லது என்று அறியக்கடவீர்கள்.
ஐந்தாவது, பலனுள்ள நற்கிருத்தியங்களும் அநேகமுண்டு. ஞான உபதேசம் போதித்தலும் கேட்டலும் வியாதிஸ்தரையும் சிறைப்பட்டவரையும் சந்தித்தலும் சேசுமரி இயேசுசை என்னும் திருக்குடும்பத்தை குறித்து 3 பிச்சைக்காரருக்கு சாப்பாடு கொடுத்தலும் அந்நிய தேசங்களில் சத்திய வேதத்தை பரப்புதலாகிய சபையுடைய கடமை முயற்சிகளும் திருப்பாலத்துவ சபையின் முயற்சிகளும் இது முதலியவைகளேயாம். இந்த நற்கிருத்தியங்களுக்கு உண்டான பலன்களை அடைய வேணுமென்று விரும்பினால் இந்த நற்கிருத்தியங்களை செய்யும் போதே பெற்றுக்கொள்ளலாம். இந்த பலன்களையெல்லாம் உத்தரிக்கிற ஆத்துமாக்களுக்கு செல்லும் என்று அறியக்கடவீர்கள்.
இன்றைய தினத்தில் அடிக்கடி சொல்ல வேண்டிய மனவலிய ஜெபம்: அர்ச்சிய சிஸ்த மரியாயின் மதுரமான இருதயமே, எனக்கு ஆதரவாயிரும். ஜெபிப்போமாக. கருணாம்பார சர்வேசுரா, எங்களுடைய முன்னோர்களும் எங்களுடைய சகோதரரும் இவ்வுலகத்தில் இருக்கும்போது சத்திய விசுவாசத்திலே நிலையாயிருந்தார்கள் என்று கிருபையாய் நினைத்து அவர்களுடைய ஆத்துமத்துக்கு தயப்பொழியும். அவர்களுடைய கட்டுகளை அவிழ்த்து, கடன்களை பொறுத்து, பாவங்களை மன்னித்து, பிரதாபமுள்ள உம்முடைய ராஜ்யத்துக்கு அவர்களை வரப்பண்ண வேணும் என்று தேவரீரே பிரார்த்தித்துக் கொள்ளுகிறோம் சுவாமி. ஆமீன்.
இன்றைய தேதியில் செய்ய வேண்டிய நற்கிரியையாவது உத்தரிக்கிற ஆத்துமாக்களை குறித்து பலனுள்ள யாதோர் நற்கிருத்தியத்தை செய்கிறது.
இன்றைய தியானத்திற்கான புதுமை. நெய்யா போலி என்ற ராட்சியத்தில் நல்ல கோத்திரத்தில் பிறந்த ஒரு துரைசானி இருந்தாள். கர்மேல் என்னும் சபையை சேர்ந்த குருசுவாமியார் ஒருவர் உத்தரியத்தை குறித்து செய்த பிரசங்கத்தை கேட்டு அந்த துரைசானி உத்தரியத்தை பெற்றதும் தவிர அதற்கு பிறகு தேவமாதாவின் பேரில் அதிக பக்தியாயிருந்தாள். தனக்கு நன்மரணம் வரவும் உத்தரிக்கிற ஸ்தலத்திலிருந்து அதிசீக்கிரத்திலே மீட்கப்படவும் விரும்பி உத்தரியத்துக்கு அடுத்த விசேஷ கடமையெல்லாம் அனுசரித்து கொண்டு வந்தாள். தக்க விதமாய் உத்தரியத்தை தரித்தவர்களுடைய ஆத்துமங்களை பரலோக இராக்கினியான தேவமாதா சனிக்கிழமை மரிக்க சகாயம் பண்ண வேணுமென்று வேண்டிக் கொண்டிருந்தாள். சில வருஷத்துக்கு பிற்பாடு அவள் வியாதியாய் விழுந்து அந்த வியாதியினாலே தான் சாகப் போகிறதாயும் அடுத்த சனிக்கிழமை தனக்கு சாவு வரப்போகிறதென்றும் முன்னறிவித்தாளாம். அந்த பிரகாரமே அவள் பட்ட வருத்தமெல்லாம் மகா பொறுமையோடு சகித்த பிற்பாடு சனிக்கிழமைதானே இறந்தாள். இறந்தவளுடைய மகள் தன் தாய் இறந்தது நிமித்தம் அதிக துக்கப்பட்டு கொண்டிருக்கையிலே மகாத்துமாவான குருசுவாமியார் ஒருவர் இறந்தவர்களுடைய ஆத்துமம் மோட்சத்துக்கு போனதாக தெய்வச் செயலால் அறிந்து அவள் மகளிடத்திலே வந்து சொன்னதாவது: பக்தியுள்ள மகளே, அழவேண்டாம். உன்னுடைய துக்கம் சந்தோஷமாக மாறவேணும். இவ்வுலகத்தில் உன்னுடைய தாய் இறந்திருந்தாலும் அவளே உனக்கு பரலோகத்தில் ஆதரவாயிருப்பாள். என்னத்தினாலே என்றால், இன்றுதானே தேவமாதாவின் கிருபையால் அவளுடைய ஆத்துமம் உத்தரிக்கிற ஸ்தலத்திலிருந்து புறப்பட்டு மோட்ச பேரின்ப இராச்சியத்தில் பிரவேசித்ததென்று உனக்கு நிச்சயமாய் சொல்லுகிறேன். ஆனதால் சந்தோஷப்பட்டு பிரதாபமுள்ள கன்னிகையான தேவமாதாவுக்கு தோத்திரம் சொல்லுவாயாக என்றார்.
கிறிஸ்துவர்களே, இப்போது சொன்ன புதுமையினாலே பக்தியோடு தரித்திருக்கிற திரு உத்தரியத்தால் வருகிற ஞான பிரயோசனங்களைக் கண்டு நீங்களும் பக்தி விசுவாசத்தோடு திரு உத்தரியத்தை தரித்துக் கொள்ள வேணுமென்று அறியக்கடவீர்களாக. மரித்த விசுவாசிகளுடைய ஆத்துமாக்களுக்காக சேசு கிறிஸ்துநாதருடைய 5 காயங்களை குறித்து ஜெபிப்போம்.
என் கர்த்தரே, தேவரீர் மெய்யான சர்வேஸ்வரனும் மெய்யான மனிதனும் ஒன்றாயிருந்து அடியோர்களுக்காக படாத பாடுபட்டு சிலுவையிலே அறையுண்டு மரணத்தை அடைந்தீர் என்கிறதினாலே தேவரீரை வணங்கி தோத்திரம் பண்ணுகிறோம். தேவரீர் இத்தனை சகாய உபகாரங்களை அடியோர்களுக்கு கட்டளை பண்ணினதினாலே சகல சம்மனசுக்கள் முதலிய மோட்சவாசிகளோடே தேவரீரை வேண்டிக் கொள்கிறோம். அப்படியே தேவரீருடைய திருக்காயங்கள் ஐந்தையும் வணங்குகிறோம். 1. சேசு கிறிஸ்துநாதரே சுவாமி, தேவரீருடைய இடது பாதத்தின் திருக்காயத்தை வணங்கி நமஸ்கரித்து முக்தி செய்து ஆராதனை பண்ணுகிறோம். திவ்ய சேசுவே, இந்த திருக்காயத்தையும் தேவரீருடைய திவ்ய மாதாவின் அத்தியந்த வியாகுலத்தையும் குறித்து நாங்கள் செய்த பாவமெல்லாம் எங்கள் நினைவிலே வரவும் அவைகளுடைய திண்மைத்தனத்தை கண்டுபிடித்து அவைகளை முழு மனதோடே வெறுக்கவும் கர்த்தர் கிருபை செய்தருள வேண்டும் என்று உம்மை மன்றாடுகிறோம்.
பரலோகத்திலே இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக. உம்முடைய இராச்சியம் வருக. உம்முடைய சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கு இன்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்தவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனையில் விழவிடாதேயும், தீமையில் இருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமேன். அருள் நிறைந்த மரியாயே வாழ்க, கர்த்தர் உம்முடனே. பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே, உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய சேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அர்ச்சிய சிஷ்ட மரியாயே, சர்வேஸ்வரனுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். பிதாவுக்கும் சுதனுக்கும் இஸ்பிரீத்து சாந்துவுக்கும் மகிமை உண்டாவதாக. ஆதியிலே இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமீன்.
2. சேசு கிறிஸ்துநாதரே சுவாமி, தேவரீருடைய வலது பாதத்தின் திருக்காயத்தை வணங்கி நமஸ்கரித்து முத்தி செய்து ஆராதனை பண்ணுகிறோம். இனிய சேசுவே, இந்த திருக்காயத்தையும் தேவரீருடைய திவ்ய மாதாவின் அத்தியந்த வியாகுலத்தையும் குறித்து நாங்கள் செய்த பாவங்களுக்கு மெய்யான மனஸ்தாபம் உண்டாகத்தக்கதாக தேவரீர் கிருபை செய்தருள வேண்டும் என்று உம்மை மன்றாடுகிறோம்.
பரலோகத்திலே இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக. உம்முடைய இராச்சியம் வருக.
உம்முடைய சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கு இன்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்தவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனையில் விழவிடாதேயும், தீமையில் இருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமேன். அருள் நிறைந்த மரியாயே வாழ்க, கர்த்தர் உம்முடனே. பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே, உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய சேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அர்ச்சிய சிஷ்ட மரியாயே, சர்வேஸ்வரனுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமீன். பிதாவுக்கும் சுதனுக்கும் இஸ்பிரித்து சாந்துவுக்கும் மகிமை உண்டாவதாக. ஆதியிலே இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமீன்.
3. சேசு கிறிஸ்துநாதரே சுவாமி, தேவரீருடைய இடது கரத்தின் திருக்காயத்தை வணங்கி நமஸ்கரித்து முத்தி செய்து ஆராதனை பண்ணுகிறோம். நேச சேசுவே, இந்த திருக்காயத்தையும் தேவரீருடைய திவ்ய மாதாவின் அத்தியந்த வியாகுலத்தையும் குறித்து நாங்கள் இனிமேல் ஒரு காலம் பாவங்களை செய்யாதே இருக்க வேண்டிய ஒத்தாசை செய்தருள வேண்டும் என்று உம்மை மன்றாடுகிறோம்.
பரலோகத்திலே இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக. உம்முடைய இராச்சியம் வருக. உம்முடைய சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கு இன்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்தவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனையில் விழவிடாதேயும், தீமையில் இருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமேன். அருள் நிறைந்த மரியாயே வாழ்க, கர்த்தர் உம்முடனே. பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே, உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய சேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அர்ச்சிய சிஷ்ட மரியாயே, சர்வேஸ்வரனுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமீன். பிதாவுக்கும் சுதனுக்கும் இஸ்பிரித்து சாந்துவுக்கும் மகிமை உண்டாவதாக. ஆதியிலே இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமீன்.
4. சேசு கிறிஸ்துநாதரே சுவாமி, தேவரீருடைய வலது கரத்தின் திருக்காயத்தை வணங்கி நமஸ்கரித்து முத்தி செய்து ஆராதனை பண்ணுகிறோம். உன்னத சேசுவே, இந்த திருக்காயத்தையும் தேவரீருடைய திவ்ய மாதாவின் அத்தியந்த வியாகுலத்தையும் குறித்து நாங்கள் பாவ பொறுத்தல் அடைந்து இஷ்ட பிரசாதத்தோட மரித்து மோட்ச பாக்கியத்தை அடையத்தக்கதாக தேவரீர் கிருபை செய்தருள வேண்டும் என்று உம்மை மன்றாடுகிறோம்.
பரலோகத்திலே இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக. உம்முடைய இராச்சியம் வருக. உம்முடைய சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கு இன்று அளித்தருளும்.
எங்களுக்கு தீமை செய்தவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனையில் விழவிடாதேயும், தீமையிலிருந்து எங்களை இரட்சித்தருளும். ஆமேன். அருள் நிறைந்த மரியாயே வாழ்க, கர்த்தர் உம்முடனே. பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே, உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய சேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அர்ச்சிய சிஷ்ட மரியாயே, சர்வேஸ்வரனுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். பிதாவுக்கும் சுதனுக்கும் இஸ்பிரித்து சாந்துவுக்கும் மகிமை உண்டாவதாக. ஆதியிலே இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமேன்.
5. சேசு கிறிஸ்துநாதரே சுவாமி, தேவரீருடைய திருவிழாவின் திருக்காயத்தை வணங்கி நமஸ்கரித்து முத்தி செய்து ஆராதனை பண்ணுகிறோம். அன்புக்குரிய சேசுவே, இந்த திருக்காயத்தையும் தேவரீருடைய திவ்ய மாதாவிற் அத்தியந்த வியாகுலத்தையும் குறித்து தேவரீருடைய மட்டற்ற சிநேகத்தை எங்களுக்கு கட்டளை பண்ணவும், கடைசியாய் நாங்கள் சாகில தருணத்திலே தேவரீருடைய திருக்காயங்களுக்குள்ளே மறைந்தவர்களாய் நல்ல மரணம் அடையவும் தேவரீர் கிருபை செய்தருள வேண்டும் என்று உம்மை மன்றாடுகிறோம்.
பரலோகத்திலே இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக. உம்முடைய இராச்சியம் வருக. உம்முடைய சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கு இன்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்தவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனையில் விழவிடாதேயும், தீமையிலிருந்து எங்களை இரட்சித்தருளும். ஆமேன். அருள் நிறைந்த மரியாயே வாழ்க, கர்த்தர் உம்முடனே. பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே, உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய சேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அர்ச்சிய சிஷ்ட மரியாயே, சர்வேஸ்வரனுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். பிதாவுக்கும் சுதனுக்கும் இஸ்பிரித்து சாந்துவுக்கும் மகிமை உண்டாவதாக. ஆதியிலே இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமேன்.
அதன் பின் பிதாவாகிய சர்வேஸ்வரனுக்கு ஒப்பு கொடுக்கிற வகையாவது: பிதாவாகிய சர்வேஸ்வரா சுவாமி, தேவரீருக்கு உகந்த குமாரனுமாய் எங்களுக்கு கர்த்தருமாய் இருக்கிற சேசு கிறிஸ்துநாதர் எங்களுக்காக இத்தனை பாடுகள் பட்டாரே. அவருடைய பாடுகளையும் பீடையையும் சிலுவையையும் மரணத்தையும் அடக்கத்தையும் துக்கத்தையும் அவருடைய திருக்காயங்களிலே நின்று வடிந்தோடும் திரு இரத்தத்தையும் பார்த்து பாவிகளாகிய அடியோர்கள் கேட்கிற இந்த 5 மன்றாட்டுகளையும் அவருடைய 5 திருக்காயங்களையும் குறித்து கட்டளை பண்ணி அருளும் சுவாமி. ஆமேன்.
விசுவாசிகளுடைய ஆத்துமாக்கள் சர்வேஸ்வரனுடைய இரக்கத்தினால் நித்திய சமாதானத்தில் இளைப்பாற கடவது. பிதாவாகிய சர்வேஸ்வரன் தமது திவ்ய குமாரனுடைய திரு இரத்தத்தை பார்த்து இந்த ஆத்துமாக்களின் பேரில் இரக்கமாயிருக்கும்படிக்கு 5 முறை சொல்லப்படும் மனவழி ஜெபத்தை 5 முறை சொல்லுவோம்.
நித்திய பிதாவே, இயேசு கிறிஸ்துநாதருடைய விலை மதிப்பற்ற திரு ரத்தத்தை பார்த்து கிருபையாயிரும். நித்திய பிதாவே, இயேசு கிறிஸ்துநாதருடைய விலை மதிப்பற்ற திரு ரத்தத்தை பார்த்து கிருபையாயிரும். நித்திய பிதாவே, இயேசு கிறிஸ்துநாதருடைய விலை மதிப்பற்ற திரு ரத்தத்தை பார்த்து கிருபையாயிரும். நித்திய பிதாவே, இயேசு கிறிஸ்துநாதருடைய விலை மதிப்பற்ற திரு ரத்தத்தை பார்த்து கிருபையாயிரும். நித்திய பிதாவே, இயேசு கிறிஸ்துநாதருடைய விலை மதிப்பற்ற திரு ரத்தத்தை பார்த்து கிருபையாயிரும்.
தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமென்.